பெண்களின் உறுதியையும் துன்பத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த கிராமிய காவியத்தை பற்றி பேச போறோம் இன்னைக்கு. வணக்கம், இது உங்கள் ஆர் ஆர் புக்ஸ் கார்னர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் கருவாச்சி காவியம். கிராமப்புற பெண்களின் வாழ்க்கை, மரபு, கண்ணியம் ஆகியவற்றை மிக வலிமையாக கூறும் ஒரு நாவல் இது. கருவாச்சி காவியம் என்பது மதிப்பிற்குரிய கவிஞரும் எழுத்தாளருமான வைரமுத்துவின் ஒரு முக்கிய தமிழ் நாவல். இந்த நாவல் தமிழ்நாட்டின் கிராமப்புறத்தில் வசிக்கும் கருவாச்சி என்ற பெண்ணின் கதையை சொல்கிறது. அவள் கஷ்டங்களையும் சமூக சவால்களையும் தாங்கி கொண்டாலும் இறுதியில் ஒரு நெகிழ்ச்சியான மற்றும் நல்லொழுக்கமுள்ள தனிநபராக வெளிப்படுகிறாள். கிராமப்புற வாழ்க்கையை சித்தரித்தல் தமிழ் கலாச்சாரத்தின் பலம், துன்பங்களுக்கு எதிரான ஒரு பெண்ணின் வெல்ல முடியாத மனப்பான்மை வைரமுத்துவின் தனித்துவமான பாடல் வரிகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டதற்காக இந்த புத்தகம் கொண்டாடப்படுகிறது. கருவாச்சி காவியத்தின் முக்கிய அம்சங்களை பத்தி இங்க பாத்திரலாம். கதைக்களம் எப்படி இருக்கு? இந்த கதை கதாநாயகி கருவாச்சியின் வாழ்க்கையை மையமாக கொண்டது. அவள் தனியாக தனது இருப்பை வழிநடத்தி சமூக எதிர்ப்பை எதிர்கொண்டு பின்னர் தனது தூய்மை மற்றும் நல்லொழுக்கத்திற்காக அங்கீகரிக்கப்படுகிறாள். இலக்கிய நடை எப்படி இருக்கு? வைரமுத்துவின் கவிதை மற்றும் பாடல் வரிகள் கொண்ட உரைநடை நாவலின் வரையறுக்கும் பண்பாகும். நிலப்பரப்புகளையும் கதாபாத்திரங்களையும் தெளிவாக சித்தரித்து கதையை உணர்வு பூர்வமாக ஈர்க்க வைக்கிறது. முக்கியத்துவம் இதுல என்ன? கருவாச்சி காவியம் தமிழ் இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது. இது தமிழ் மொழியை கொண்டாடுவதற்கும் ஆழமான கலாச்சார மற்றும் இலக்கிய அனுபவத்தை வழங்குவதற்கும் கொண்டாடப்படுகிறது. அத்தியாய வாரியாக இந்த கதை சுருக்கத்தை பார்க்கலாம். அத்தியாயம் ஒண்ணு. கதையை ஆரம்பத்தில் பார்த்தா கிராம மக்கள் ஒன்றாக கூடி கருவாச்சி மற்றும் அவருடைய கணவனான கட்டையன் பிரச்சனையை பத்தி விசாரணை நடக்குது. பின்னர் பார்வை மூலம் முன்னோக்கி சென்று கடைசியில் ஏன் இப்படி பிரச்சனை வந்தது என்பதில் பின்னணி விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. குடும்ப உறவுகள், மரபு அழுத்தங்கள், அவள் கணவரிடம் பட்ட கொடுமைகள். அத்தியாயம் இரண்டு. கருவாச்சியின் துன்பங்கள் பலவாக வெளிப்படுகின்றன. கணவரின் அவமானங்கள், சமுதாய அழுத்தங்கள், ஏதாவது முன்பிருந்ததாக நினைக்கப்படும் தவறுகள். அவள் உள்ளார்ந்த நம்பிக்கை மற்றும் ஆன்மீக நம்பிக்கை வளரக்கூடியதாக இருப்பது போல் காட்டப்படுகிறதா? கடவுளின் நம்பிக்கை ஆட்சி கொண்டு அவள் தன் மன நிறைகளை சொல்லிக் கொள்கிறாள். மகனும் குடும்ப உறவினரும் அவளிடம் இருந்து மாறி செல்கின்றனர். உன் உயிரின் முக்கியமான உறவுகள் அவள் எதிர்கொள்ள வேண்டும் என்று அவளை சோதிக்கின்றன. அவளுடன் உள்ளவர்களின் மரியாதை, அவனது நம்பிக்கை, அவளுடைய கடமைகள் எல்லாம் அவளை மேலும் வலிமையாக்குது. அவள் மனமுடைய துன்பங்களை மன ரீதியிலும் ஆன்மீக நோக்கத்திலும் அணுகிறாள். கடைசி அத்தியாயத்துல ஒரு முனிவர் ஆன்மீக ஆளுமை கதைக்கு நுழைந்து கடந்த காலம் செய்கைகள், வாழ்க்கை பயணம் பற்றிய உரையாடல் நடக்குது.
கருவாச்சியின் மன உறுதி, பொறுமை, அவளுடைய லட்சியமான தர்மம், அவள் எதிர்கொண்ட இழப்புகள் இவை அனைத்தும் கதையின் முடிவில் ஒற்றுமையுடன் எதிரொலிக்கிறது. கடைசியில அவ மரியாதையும் கண்ணியமும் சில விதங்களில் நிலை பெறுகிறது. முற்றிலும் வெற்றி வெற்றி இல்லை என்றாலும் அவரது மன உறுதி வெற்றி பெறுது. கதை நாயகி கருவாச்சியை பத்தி இன்னும் சில வரிகள் சொல்லலாம். கதை நாயகி கருவாச்சி சிறிய கிராமத்துல வாழும் பெண். சிறு வயதுல கனவுகளுடன் திருமணம் செய்து கொள்றா. ஆனா கணவன் அவளை மதிக்காம கொடுமை செய்யறான். அதற்கும் மேலாக சமுதாய மரபுகள், கண்ணியங்கள் அவளை கட்டி போடுது. காலத்தால் குடும்பம், பிள்ளை, மிருகங்கள் எல்லாமே அவளுடைய வாழ்வின் சின்னங்களாகுது. இவளுக்கு நடக்கும் அவலங்கள், ஆட்டுக்குட்டி உயிரிழப்பு, தனிமை, மகன் விலகுதல் போன்றவை அவளின் பொறுமையையும் உறுதியையும் சோதிக்குது. எத்தனை துன்பம் வந்தாலும் அவள் தன் தன்னம்பிக்கையையும் கண்ணியத்தையும் கைவிடாம நிக்கிறாள். இறுதியில அவ மீது தவறு செய்தவர்களுக்கு வாழ்க்கை தக்க நீதியை வழங்குது. அவள் கதையின் முடிவுல ஆன்மீக உறுதி, மன உறுதி ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்றா. இந்த கதையில வரும் முக்கிய கதாபாத்திரங்கள் என்னென்ன? கருவாச்சி நாவலின் மையம், கிராமிய பெண்களின் துன்பமும் உறுதியும். கருவாச்சியோட கணவன் கட்டையன், கொடுமையையும் பாசாங்கும் நிறைந்தவர். மகன் தாயை விட்டு விலகும் சூழ்நிலையில் இருப்பவன். கிராம மக்கள், குடும்பத்தார், மரபு, கண்ணியம், சமூக அழுத்தத்தின் பிரதிநிதிகள். முனிவர் சாந்தர். கடைசியில வரும் ஆன்மீக தோற்றம் கருவாச்சியின் மன உறுதியை வெளிப்படுத்த உதவும் பாத்திரம். இந்த கதையில உள்ள கருப்பொருள் கிராமிய பெண்களின் வாழ்வியலும் கண்ணியமும். ஆணாதிக்கம், மரபு, கண்ணியம் ஆகியவற்றின் பிடியில பெண்களின் நிலை எப்படி இருக்கு? ஆன்மீகம், நம்பிக்கை, பொறுமை, மன வலிமை. இப்படி கருவாச்சி காவியம் நாவல் ஒரு பெண்ணின் துன்பம் மட்டுமல்ல, அவளின் உறுதியையும் சாமர்த்தியத்தையும் வெளிப்படுத்தும் காவியம். நீங்கள் படிக்கவில்லை அப்படின்னா படிக்கவும். பெண்களின் உறுதி, மன வலிமை எவ்வளவு வலிமையானது என்பதை உணர வைக்கும் இந்த நாவல். மீண்டும் அடுத்த ஒரு நாவலுடைய விமர்சனத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.